மாப்பிள்ளை வந்துட்டாரு போலுக்கே. மக்கா காரை பார்க் பண்ணிட்டியா?
ஆமாம்மா.
ஏக்கா மாப்பிள்ளை நல்ல பணிவா பேசுதார.
ஆமா chinna ponnu, பாத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
மாப்பிள்ளை இவன் தான். ஆனா அவன் போட்டிருக்க Dress ஏங்குள்ளது இல்ல பாத்துடுங்க. எப்பா உன்னை பத்தி பெருமையா சொல்லணும்ல மக்கா. ஆமா, என்னை பத்தி அப்படியே நல்ல பெருமையா சொல்லிட்டீங்க. எந்த நேரமும் உங்க Dress தான் போட்டுட்டு வருவேன். இன்னைக்கு நான் எனக்குன்னு புதுசா ஒரு Dress வாங்கி போட்டுட்டு வந்துட்டேன். அதை போய் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க எல்லாரும் ஏன் இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சிக்கனமா இருக்கணும்ல. எங்க வீட்ல இருக்கப்பட்ட எல்லாருக்குமே சிக்கனமா இருக்கணும், அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும் பாத்துருங்க. அதனாலதான் அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க.
எப்பா இப்படி காமெடியா பேசுறதுல நம்ம வீட்டோட வச்சுக்கிடணும்ப்பா. இப்படி எல்லாரும் இருக்கும்போது காமெடியா பேசுவீங்க. என்ன மக்கா இப்படி சொல்லிட்ட? இதுவும் நம்ம வீடு மாதிரி தானே. உனக்கு என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், அப்ப இவங்களும் நம்ம குடும்பம் தானே.
ஏக்கா மாப்பிள்ளைக்கு அப்பா எவ்வளவு தன்மையா பேசுதாரு பத்தியாளா?
ஆமா chinna ponnu, இவங்க எல்லாரும் பேசுறத கேட்டு எனக்கு மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நம்ம பிள்ளைய நல்ல ஒரு குடும்பத்துல இருந்து தான் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்க.
ஏக்கா எனக்கும் பிள்ளை என்ன காலேஜ் கூட முடிக்கல, அதுக்குள்ள பொண்ணு பார்க்க வர்றாங்களேன்னு ரொம்ப சங்கடமா தான் இருந்துச்சு. ஆனா நல்ல குடும்பமா இருக்கா பத்தியாளாக்கா?
ஆமா chinna ponnu, நாமளா போய் தேடினா கூட இந்த மாதிரி ஒரு குடும்பம் அமையாத.
பரவாயில்ல, அப்ப அஞ்சு அதிர்ஷ்டக்காரி தான்.
ஆமா, என் பிள்ளை நல்ல அதிர்ஷ்டக்காரியா தான் இருக்கா, அதான் நல்ல குடும்பமா கிடைச்சிருக்கு.
என்னம்மா நான் சொல்றது சரிதானே?
ஆமாப்போ, நீ சரியாதான் சொல்லுத. மாப்பிள்ளை தம்பி என்ன வந்த காலையிலேயே நின்னுகிட்டு இருக்கிய? வாங்க வாங்க, இந்த சோபால உட்காருங்க.
பாட்டி சொல்லுதாங்கல்ல மக்கா, உட்காரு. சரிப்பா.
ச்சே, என்ன மரியாதை தெரிஞ்ச மாப்பிள்ளை.
ஏ chinna ponnu, என் பேரண்டி நல்ல அளவுல இருக்காம்ல.
ஆமா பாட்டியோ, மாப்பிள்ளை நல்ல பொறுமைசாலியா நல்ல மதிக்க தெரிஞ்ச மாப்பிள்ளை தானே இருக்காரு.
ஆமா, என் பேத்தி கொடுத்து வச்சவ.
பேத்தி கொடுத்து வச்சதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க ஹால்ல லாந்தி லாந்தி ஒரு பாட்டை பாடிட்டு கிடந்தேல.
அது அது chinna ponnu.
ஏன் பொண்ணுதாய் பாட்டியோ, நான் ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டேன் தெரியுமா?
என்ன chinna ponnu, என்ன பாட்டு பாடிட்டு இருந்தாவ எங்க மாமியாரு?
அதான் இப்ப மாப்பிள்ளைய பார்த்து சொன்னாவல.
என்ன chinna ponnu, மாப்பிள்ளைய உட்காருப்பான்னு சொன்னாவோ?
அத தங்க சொல்லுதேன், உங்க மாமியாரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
மாப்பிள்ளை தம்பி வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால்ல நிக்காதீங்க.
பொண்ணு தாய் பாட்டியோ,
இப்படி சொன்னா நல்லா இருக்காது. ஹாய் ஹலோ மாப்பிள்ளை தம்பி, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால்ல நிக்காதீங்க.
என்ன பேச்சு டிசைன் எல்லாம் ஒரு தினுசா போகுது.
எவ்வளவு ட்ரைனிங் பண்ணாலும் கரெக்டா வர மாட்டேங்க. மாப்பிள்ளை தம்பி, பேராண்டி வாமக்கா, வந்த கால்ல நிக்காத மக்கா, உட்காரு சோபால. இந்த பிராக்டிஸ் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இதுவே போதும்னு நினைக்கேன். சரி பேராண்டி வரட்டும், அவ்வளவு டயலாக்கையும் அப்படியே ஒப்பிச்சிட வேண்டியதான்.
என்ன பொண்ணு தாய் பாட்டியோ, நான் சொன்னதெல்லாம் சரிதானே?
அட சும்மா இரு சின்ன பொண்ணு. என் மருமவ அவ பாட்டுக்கு எட்டு நீங்க சோபால தான் உட்காரணும், இங்கேயே உட்கார்ந்துருங்க, வேற எங்கேயும் போவாதீங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, நீங்க தான் வரவேற்கணும்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. சரி, நம்ம வீட்டுக்கு வரப்பட்ட பேராண்டிய எப்படி எல்லாம் வரவேற்கலாம்னு சும்மா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
பரவாயில்ல, நல்ல பிராக்டிஸ் பண்ணிருக்கியோ.
சும்மா இருமக்கா, நானே கரெக்டா சொல்லிடுவேனா இல்லையான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் மத்துக்க.
அதத்தான் இவ்வளவு நேரமா நாங்க பாத்துக்கிட்டு தானே இருந்தோம்.
என்னங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம வந்திருக்கோம், அவங்க பாட்டுக்கு உட்கார்ந்து பாடு பேசிட்டு இருக்காவோ?
ஏட்டி, அவங்களும் நம்மள மாதிரி குடும்பம் தானே. குடும்பத்துக்குள்ள 1008 விஷயம் இருக்கும். அதை நம்ம கிட்ட இல்லாம சொல்லுவாவோ, அதான் அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காவோ.
ஏன் மருமோள சும்மா அப்படியே நின்னுகிட்டு இருக்க? அவங்களுக்கு பச்சி சொச்சி எல்லாம் வாங்கணும்ல, எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. சரிங்க தே.
ஏ பொண்ணு தாய் பாட்டியோ, மாப்பிள்ளைய வரவேற்கிறதுக்கு மட்டும்தான் நீங்க பாட்டு பிராக்டிஸ் பண்ணலா? மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவையும் வரவேற்கிறதுக்கெல்லாம் பாட்டு பிராக்டிஸ் பண்ணலையா?
அது ஒண்ணுமே ஞாபகத்துக்கு வரல சின்ன பொண்ணு. உனக்கு ஏதாவது இருந்தா தெரிஞ்சா சொல்ல, அதையும் நான் பாடிவிடுவேன். அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன பார்த்து குத்தம் குறையுதுன்னு சொல்லிடக்கூடாது பத்தியா?
ஆமா ஆமா, குத்தம் குறையெல்லாம் உங்களை பத்தி சொல்லிடக்கூடாதுல. கொஞ்சம் டைம் கொடுங்க பாட்டியோ, நான் ஏதாவது இருந்தா யோசிச்சு சொல்லுது என்ன?
சரிமாக்கா. ஏங்க நம்மள பத்தி எதுவுமே சொல்லாம நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கியே.
நானும் சொல்லலாம்னு தான் இருந்தேன் பங்கஜம். அம்மா, என் பேரு புண்ணிய கோடி.
என்னது புண்ணிய கோடியா?
ஆமாம்மா, என் பேரு புண்ணிய கோடி.
ஏக்கா, குடும்பத்துக்காக புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பீல, இப்ப கோடி புண்ணியம் வீடு தேடி வந்திருக்க.
சின்ன பொண்ணு சிரிப்பு காட்டாத சின்ன பொண்ணு. அவங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, நான் இப்ப சிரிச்சோம்னு வச்சுக்க அப்புறம் ஏதாவது நம்ம ஏதோ சொல்லி கிண்டல் பண்ணுதோம்ல நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஏக்கா, நான் ஒண்ணு கிண்டல் பண்ணலக்கா, நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தேல அதை தானே சொன்னேன்.
என்னாச்சுமா?
இல்ல அண்ணாச்சி, நல்ல பேருன்னு சொன்னா வேற ஒண்ணு இல்ல.
அப்படியாம்மா, சரி சரி. என் பேரு புண்ணிய கோடி, என் பொண்டாட்டி பேரு பங்கஜம்.
எங்க தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருமே என்ன பார்த்து பஞ்சமில்லாத பங்கஜம் அப்படின்னு தான் கூப்பிடுவா பாத்துக்கிடுங்க.
என்னக்கா சொல்லுதிய, பஞ்சம் இல்லாத பங்கஜமா?
ஆமாமோ, எங்க வீடு தேடி யாராவது ஏதாவது வந்து கேட்டா வச்சுக்க, நான் இல்லைன்னு சொல்லாம எந்த பொருள்னாலும் கொடுத்துருவோம் பாத்துக்க.
ஏக்கா, அப்ப உங்க வீட்டுல பணம் வச்சிருக்கேன்ல பீரோ, அதை கேட்டா கூட கொடுத்துருவேளா?
நல்ல காமெடியா பேசுறமோ. எங்க தெருவுல இருக்கப்பட்டவங்க கடன் கடன் கேட்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா சாப்பாடு வேணும், வயிறு பசிக்குமா, குழம்பு இருக்கா கூட்டு இருக்கான்னு கேட்பாவோ. நானும் அவங்களுக்கு வயிறார சாப்பாடு இல்லைன்னு சொல்லாம போடுவோம் பாத்துக்கிடுங்க. அதைத்தான் சொன்னேன்.
ஏக்கா, அப்ப மாப்பிள்ளைக்கு அம்மா இன்னொரு மரகதம்னு சொல்லுங்க.
என்ன சொல்லுத சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, நீயும் அப்படித்தானே, ஏதாவது சோறு குழம்பு கூட்டு ஏதாவது பொருள் வேணும்னு வந்து யாராவது கேட்டா கூட இல்லைன்னு சொல்லாம வாரி வழங்குவியாக்கா. அப்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருக்கியே. ஏக்கா, நானும் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, சம்மந்தியம்மா வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்காவோ.
சும்மா இரு சின்ன பொண்ணு.
மரகத அக்காவுக்கு சந்தோஷம்.
என்னப்பா பாத்துக்கிட்டு இருக்கிய? பச்சி சூடு ஆறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க.
சரிங்கம்மா. அம்மா, இது நம்ம தெருமனையில் உள்ள சங்கரநாச்சி கடையில் உள்ள பச்சி தானே?
ஆமா போ, என் மருமக தான் வாங்கிட்டு வந்தா பத்துக்க. அம்மா, சங்கர் கடை உனக்கு தெரியுமா? ஆமா, எப்படி தெரியாம இருக்கும்? நாங்க தான் இந்த பக்கம் வரும்போது போகும்போதெல்லாம் சங்கர் அண்ணாச்சி கடையில தானே காப்பி குடிச்சு பஜ்ஜி எல்லாம் சாப்பிடுவோம். சங்கர் அண்ணன் கடை பஜ்ஜி என்ன ருசியா இருக்கும், அந்த ருசியை மறக்க முடியுமா? அப்படியாங்க? அப்ப நீங்க நம்ம ஊருக்குள்ள நிறைய வாட்டி வந்திருக்கீங்களா? நாங்க பார்த்ததே இல்லையே உங்களை.
ஆமா தங்கச்சி, என் மவனுக்கு பொண்ணு பக்கத்துக்குலாம் அந்த பக்கம்லாம் வருவோம்ல, அப்ப சங்கர் கடையில தான் பச்சியும் காப்பியும் வாங்கி சாப்பிடுவோம் பாத்துக்க. கடைசியில அந்த தெருவுலயே பொண்ணு எடுக்கிறபடியே எங்களுக்கு வாய்ப்பு வந்திருக்க.
பரவாயில்லையா, பச்சி உங்களை எல்லாரையும் நல்லா கனெக்ட் பண்ணிருக்க.
ஆமாக்கா, சரியா சொன்னீங்க. இந்த அண்ணன் கடை பச்சி நல்லா இருக்குமே நல்லா இருக்குமேன்னு நினைச்சா கடைசியில இந்த தெருவுக்கே நாங்க வந்துருவோம் போலுக்க.
ஆமா, அங்க இருந்து பொண்ணு எடுக்க போறிய.
chinna ponnu, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே நல்லா பேசுதாவ பத்தியா?
ஆமாக்கா, நல்ல பணிவும் நல்ல தன்மையுமா பேசுதாவோ. நம்ம அஞ்சுக்கு ஏத்த குடும்பம்க்கா.
அத நினைச்சுதான் எனக்கு மனசுக்கு நல்ல நிறைவா இருக்கு பத்துக்க. ஏன் மருமகள, ஏன் இப்படி நின்னுகிட்டே இருக்க? அவங்க பொண்ணை பார்க்க தானே வந்திருக்காவோ, போய் நம்ம அஞ்சுவ கூட்டிட்டு வா. சரிங்க தே, எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துருங்க. என்னம்மா சொல்ற? பொண்ணு இன்னும் நீங்க பார்க்கவே இல்ல, அதுக்குள்ள பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவியே. குடும்பத்துல உள்ள நீங்க எல்லாரும் இப்படி நல்லா பேசி பழகும்போது பொண்ணையும் நீங்க நல்லா தான் வளர்த்திருப்பீங்க. எங்க குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணாதான் இருக்கும்னு நாங்க நம்புறோம். அதனாலதான் பொண்ணை பிடிச்சிருக்கேன்னு சொன்னோம்மா. அதுவும் இல்லாம நாங்க வீட்டுக்குள்ள வரும்போது வீட்டு பெரியவங்க நீங்க தானே எங்களை வாங்க வாங்கன்னு வரவேற்தீங்க. ஆமா, நான் தானே வாங்க வாங்கன்னு வரவேற்தேன். அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேம்மா வீட்டுல உள்ள பெரியவங்களுக்கு எப்படி எல்லாம் மரியாதை கொடுக்கறாங்கன்னு. அதே மாதிரி மாமியார் சொன்ன சொல்லுக்கு மருமவ முகம் சுளிக்காம அளவோல பதில் சொல்லுதாவ பத்தியலா? அப்போ நீங்க நல்ல பிள்ளைய தான் பெத்து வளர்த்திருப்பீங்க. எனக்கும் என் மருமவ நல்ல மரியாதையெல்லாம் கொடுப்பாள்ல. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் பொண்ணை பார்க்கணும்னு எங்களுக்கு அவசியமே இல்ல. எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன மக்கா பார்த்து சும்மா உட்கார்ந்திருக்க? சொல்லு அவங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு.
எம்மா, அதான் நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கோம்ல, நான் சிரிச்சா சம்மதம்னு உனக்கு தெரியாதாம்மா?
அட ஆமா, எனக்கு மருமக கிடைச்ச சந்தோஷத்துல மகனை புரிஞ்சுக்கிட்டதுக்கு மறந்துட்டானே. என் மகன் சிரிச்சிட்டு இருக்கான்னா அவனுக்கும் சம்மதம்னு அர்த்தம் பாத்துடுங்க. ஏங்க நீங்க என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்லுதுமா, உன் சம்மதமும் பையன் சம்மதம் தான் முக்கியம்.
எக்கா பாத்தேலக்கா, பொண்ணை பார்க்காமலேயே பொண்ணை புடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாவோ.
ஆமா chinna ponnu, எனக்கே ஆச்சரியமா இருக்கு பாத்துக்க. எவ்வளவு பெருந்தன்மையா இருக்கியப்பா நீங்க. ஆமாமா, குடும்பம்னா நல்ல மதிப்பு மரியாதையோட பெருந்தன்மையா இருக்கணும்ல. ஆமாமா, அதுவும் சரிதான். சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்கிடாதீங்க அண்ணாச்சி. உங்களுக்கு பொண்ணெல்லாம் பார்க்காமலே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டியே. என் மவளுக்கு மாப்பிள்ளைய பார்க்கணும்னு நினைப்பாள்ல. ஆமா இருக்காத பின்ன, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பார்க்கணும்னு ஆசையா இருக்கும். அப்புறம் மாமியார் மாமனார் எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுவாள்ல. நாங்க வாரோன்னு பட்டு சேலையெல்லாம் உடுத்திக்கிட்டு நல்லா ரெடியா இருப்பா. சரி போய் கூட்டிட்டு வாங்க. சரிங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஏக்கா, சம்மந்தி அம்மா ஆக போற, நீ உட்காந்து பேசிக்கிட்டு இரு, நான் போய் அஞ்சுவை கூட்டிட்டு வரேன்.
சரி chinna ponnu.
இவதாங்க என் மக அஞ்சு. எங்க பொண்ணு நாம நினைச்ச மாதிரியே அம்சமா நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கா பத்தியலாங்க.
ஆமா பங்கஜம்.
என் பேரு அஞ்சலி, உங்க பேர் என்ன? எடி மாப்பிள்ளைய பத்தி என்ன கேட்டுக்கிட்டு இருக்க? பேரு தானமா கேட்டேன். எடி அவங்க எவ்வளவு பெருந்தன்மையான மரியாதையான குடும்பம் தெரியுமாடி? உன் திமிருத்தனத்தை எல்லாத்தையும் கொஞ்சம் அடக்கி வச்சுக்க. என்ன சம்பந்தியம்மா பிள்ளைகிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கிய?
ஐயோ, என்ன சொல்ல போறாவளோ?
அது ஒண்ணு இல்லைங்க, பேரு தெரிஞ்சாதானே நாளைக்கு அவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் சொல்லுவா, எனக்கு பாத்திருக்க மாப்பிள்ளைக்கு பேரு இது அப்படின்னு. அதுக்கு இல்லைங்க, என் மவன் பேரு மெய் விளம்பி.
என்னது மெய் விளம்பியா?
ஆமாமோ, உண்மை விளம்பின்னு தான் பேர் வைக்கலாம்னு இருந்தோம். அப்புறம் உண்மை மெய் எல்லாம் ஒண்ணுதானே, அதனால அழகா இருக்கட்டுமேனு மெய் விளம்பின்னு வச்சுட்டோம் பாத்துக்க. பேராண்டிக்கு பேரு நல்ல அளவோல இருக்கு. ஆமா பாட்டியோ, பேருக்கேத்த மாதிரி என் மவன் வாயில இருந்து உண்மை மட்டும்தான் வரும் பாத்துடுங்க, பொய்யே பேச மாட்டான். பாத்தியாட்டி எவ்வளவு திமிருத்தனமா கேட்ட, அவங்க எவ்வளவு தன்மையா பதில் சொல்லுதாங்கன்னு பாத்தியாட்டி. அப்புறம் பொண்ணுக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமா?
பொண்ணை பார்க்காமலே புடிச்சு போச்சுன்னு சொன்னாவோ, இப்ப என்னடானா ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்காவோ?
பொண்ணு பார்க்க வந்தீங்களா இல்லன்னா ஆட தெரியுமா பாட தெரியுமா இன்டர்வியூ எடுக்க வந்தீங்களா? எம்மாடி நான் தான் சொல்லியே முடிக்கலையே. பொண்ணுக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நாங்க கேட்கவே மாட்டோம். எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குண்டாமா சொல்ல வந்தேன். பாத்தியாட்டி அவங்கள ஒரு வார்த்தை முழுசா சொல்ல விடுதியாட்டி நீ. எம்மா பேசாம இருபதுக்க சிரிச்சுக்கிட்டே நிக்கேன்னு நினைச்சுக்கிடாத.
அப்புறம் நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வேலைக்கெல்லாம் போகலாம். அதை நாங்க தடுக்கவே மாட்டோம், அது உங்க விருப்பம்.
ஏக்கா, நம்ம மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்னு நினைச்சோமோ அதே மாதிரியே பேசுறாரு பத்தியாக்கா.
ஆமா chinna ponnu,
அப்புறம் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
தம்பி, அதைத்தான் பொண்ணை பார்க்காமலே முதல்ல சொல்லிட்டீங்களே.
ஆமாக்கா, முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்ப பொண்ணுக்கு நேர்ல சொன்னாதானே அவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
கரெக்டா சொன்னமாக்கா. எங்க விருப்பத்தை நாங்க சொல்லிட்டோம். எம்மாடி உனக்கு என் மவனை பிடிச்சிருக்காமா? என் மக என்னங்க சொல்ல போறா? எங்க விருப்பம் தான் அவ விருப்பமும். இல்ல எனக்கு மாப்பிள்ளையே பிடிக்கல. ஏ கிறுக்கி, உனக்கு என்ன பைத்தியமாட்டி பிடிச்சிருக்கு? எம்மா பேசாம இருமா, அவங்க என்கிட்ட கேட்டாங்க நான் பதில சொன்னேன். இடி நல்ல சம்பந்தம் டி, நல்ல குடும்பம் டி, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த குடும்பம் டி, ஏன்டி இப்படி திமிர்த்தனமா பதில் சொல்லுதா?
அஞ்சு, ஏமாக்கா இப்படி சொல்லுத? என்னக்கா இது, அஞ்சு மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்லிட்டா, ஆனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
என்னன்னு தெரியலையே chinna ponnu. அண்ணாச்சி அது அது வந்து ஒண்ணும் பயப்படாதீங்கம்மா. உங்க பொண்ணு என் மவனை பிடிக்கலன்னு சொன்னா பத்தியலா, அதுக்குதான் நாங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கோம் பாத்துடுங்க. எம்மாடி என்னம்மா சொல்லுத?
ஆமாம்மா, இந்த மாதிரி தைரியமா வெளிப்படையா பேசுற பொண்ணதான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு என் மவன் இவ்வளவு நாளா ஒத்த கால்ல நின்னா பாத்துக்கிடுங்க. ஆமாம்மா, தைரியமா வெளிப்படையா பேசுற பொண்ணுதான் கல்யாணம் பண்ணுவேன்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன் பாத்துக்கிடுங்க. அந்த வகையில உங்க பொண்ணை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
என் மகன் இல்ல இல்ல உங்க மருமகன் இன்னும் ஒரு 10-15 நாள்ல வெளிநாட்டுக்கு கிளம்பிடுவோம் பாத்துடுங்க.
பரவாயில்லையே மருமகன்.
அதனால 10-15 நாளைக்குள்ள ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்தை முடிச்சிட்டோம்னு வச்சுக்கிடுங்க. என் மகன் சந்தோஷமா வெளிநாட்டுக்கு கிளம்பி போவாம்ல. எம்மாடி நீ சொன்னதெல்லாம் சரிதாம்மா. என் மகன் ஆபீஸ் மீட்டிங் விஷயமா மெட்ராஸ் வரைக்கும் போயிருக்கான் பாத்துக்க. அவன் வரதுக்கு இன்னும் 2-3 நாள் ஆகும். அவன் வந்த உடனே அவன்கிட்ட கலந்து பேசிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து உங்ககிட்ட போன் பண்ணி சொல்லுதான். என்னம்மா? ஆ சரிங்க பாட்டியோ, அண்ணன் வந்த உடனே கலந்து பேசி ஒரு நல்ல முடிவா எங்களுக்கு போன் பண்ணி சொல்லுங்க. நல்ல முடிவா? அதத்தான் சொல்லிட்டோம்மா. எங்களுக்கும் மாப்பிள்ளைய நல்லா பிடிச்சிருக்கு. நிச்சயதார்த்தத்துக்கு மட்டும் தேதியை பார்த்துக்கிட்டு நாங்க போன் பண்ணி சொல்லுதான். என்ன?
சரிங்கம்மா.
எம்மாடி நகை பணம் பத்தி எதுவுமே பேசலையே. என்னப்போ நான் ஏதாவது தப்பா கேட்டுவிட்டனா? இப்படி சிரிக்க?
இல்ல பாட்டியோ, இப்ப நீங்க கேட்டீங்கல்ல இந்த கேள்விய நாங்க கேட்டிருந்தோம்னா அஞ்சு என்ன பதில் சொல்லுவான்னு நான் யோசிச்சு வச்சிருந்தேன். அதை நினைச்சு நான் சிரிச்சேன் பாத்துடுங்க.
அப்படி என்னப்போ நினைச்ச?
இப்போ எங்க அம்மாவாவது அப்பாவாவது பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் பேசிக்கிட்டு இருக்கோம், என்ன கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா உடனே அஞ்சு என்ன பதில் சொல்லுவாங்க தெரியுமா?
என்னப்போ சொல்லுவ?
10 நிமிஷம் டைம் தரோம், எல்லாரும் வீட்டை விட்டு முதல்ல கிளம்புங்கன்னு சொல்லி இருப்பாங்க.
என்னம்மா மருமோள, என் மகன் சொன்னது கரெக்ட் தானே? என்னடி அப்படி சொல்லுதாங்க? நீ அப்படியேடி யோசிச்சு வச்சிருந்த? ஆமாம்மா, எப்படியும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதட்சணையை பத்தி பேசுவாங்க. அப்போ நம்ம இப்படிதான் பதில் சொல்லணும்னு நான் ஏற்கனவே யோசிச்சு வச்சிருந்தேம்மா.
ஏக்கா, பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே நம்ம அஞ்சுவை பத்தி கரெக்டா புரிஞ்சு வச்சுட்டு பேசுதாரக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த வீட்டு மருமகனே இவர்தான். எம்மா பேசாம இருட்டி, இதை விட ஒரு நல்ல சம்பந்தம் எப்படி கிடைக்கும்? நீ திமிரு பிடிச்சு எவ்வளவு எடுத்தெறிஞ்சு பேசுன, அவர் எவ்வளவு தன்மையா பதில் சொன்னார் பத்தியாட்டி. இப்படியாப்பட்ட மருமகன் உலகத்துல கிடைக்க மாட்டியா இருக்காது. அதனால இனியும் கேள்வி கேட்காம உன் திருவாய கொஞ்சம் அடக்கிட்டு பேசாம இரு. என்ன
ஏம்மா சொல்லுமா அவங்க கிட்ட.
தம்பி என்ன கேட்டுக்கிட்டு இருக்காரு? ஒண்ணு இல்ல சம்பந்தியம்மா, என் மவன் இல்ல இல்ல உங்க மருமகனுக்கு சங்கரண்ணங்கடை பலகாரம்னா ரொம்ப பிடிக்கும் பாத்துடுங்க. அதனால அந்த பச்சையும் லட்டையும் கொஞ்சம் பார்சல் பண்ணி தர சொல்லுவீங்களான்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு என்ன பேராண்டி, எல்லாமே உனக்காக தான் வாங்கி வச்சிருக்கோம், எல்லாம் உனக்குதான்.
ச்சே, மாப்பிள்ளை தம்பி எவ்வளவு நல்ல வெளிப்படையா பேசுதாரு. நம்ம அஞ்சுவுக்கு ஏத்த மாப்பிள்ளை இந்த மெய் விளம்பிதான்.
அட என்ன மருமகளை பாத்துக்கிட்டு இருக்க? பேராண்டி எவ்வளவு ஆசையோட கேட்காரு. போய் ஒரு பாத்திரம் எடுத்துட்டு போய் கொஞ்சம் லட்டு பஜ்ஜி போண்டா எல்லாத்தையும் வாங்கிட்டு வா சங்கரண்ண கடையில இருந்து. ஆ சரிங்க தே.
இது கடைக்கு போயெல்லாம் ஸ்பெஷலா வாங்கிட்டு வரான்டா, இங்க தட்டுல இருக்குல்ல அதே எனக்கு போதும்.
அச்சச்சோ, மாப்பிள்ளை குணத்துல 100க்கு 100 மார்க்கெல்லாம் வாங்குதாரு.
சீச்சியம் பொண்டாட்டி ஒரு சீ, சீச்சியம் பொண்டாட்டி ஒரு சீ. லேய், ஏற்கனவே நமக்கு நேரம் சரியில்லை, நீ வேற இப்படி பாட்டு பாடிட்டு கிடக்க. சும்மா இருப்பா, நானே என் மன குமுறலா கொட்டிக்கிட்டு கிடக்க, நீ வேற பாடாத ஆடாதன்னு சொல்லிட்டு கிடக்க. ஆமல, மனக்குமுறலு மனக்குமுறலுன்னு பாடிக்கிட்டே கேட, உன் பொண்டாட்டி இதை கேட்டுக்கிட்டு வந்து உன்னை குமுறி எடுத்துட போறா. எப்பா என்னப்பா நீ சும்மா என்ன பயமுறுத்திட்டு கிடக்க? பயமுறுத்தல, உண்மையிலேயே எது நடக்குமோ அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பாட்டு பாடிட்டு கிடப்ப, அப்புறம் உனக்கும் சேர்த்து நானும் தான் என் பொண்டாட்டிக்கிட்ட மிதிய வாங்கணும். பேசாம இருந்திருப்பதுக்க. சோ கடவுளே, என்ன எனக்கு இப்படி ஒரு சோதனையை நீ கொடுத்துட்ட? லேய், சோதனையை கொடுத்தது கடவுள் இல்லல, நீயா தான் உனக்கு சோதனையை கொடுத்துட்ட. அதுல நானும் வந்து மாட்டிக்கிட்டேன். எப்பா சும்மா சோதனை அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு கிடக்காத. உன் பிள்ளை எவ்வளவு அதிபயங்கரமான புத்திசாலின்னு உனக்கு தெரியும்லப்பா. ஆமல, நீ எப்படியாப்பட்ட அதிபயங்கர புத்திசாலின்னு நான் தான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேனே. அது நான் போட்ட ஐடியால ஏதோ ஒரு சின்ன குழப்பம் வந்துட்டு, அதுக்கு யார் என்ன செய்வா? வெற்றி தோல்வி எல்லாம் வீரனுக்கு சகஜம் தானப்பா. வீரனுக்கு சகஜம் தான் இல்ல, ஆனா இப்ப ஆப்ப நாமெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி சரி, கவலைப்படாதே எங்க அப்பா. இங்க பாருல, நீ வாயை மூடிட்டு பேசாம இருந்தாலே எல்லா கவலையும் சரியாயிரும். வீணா வம்ப விலைக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு இப்ப உட்காந்துக்கிட்டு மாவரைச்சிட்டு கிடக்கேன். எல்லாம் ஒன்னாலதான்ல. எப்பா அதான் சொன்னோம்ல, நான் போட்ட ஐடியால ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிட்டுன்னு. அந்த மிஸ்டேக்கை திருத்ததுக்கும் என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குப்பா. என்னன்னு சொல்லட்டா? இங்க பாருல, வாயை மூடிட்டு பேசாம இருந்துருப்பத்துக்க. ஐடியா சொல்லுதேன் கைடியா சொல்லுதேன்னு இனி உன் வாயை திறந்தான்னு வச்சிக்க. எப்பா பேசாம இருல. வென விதிச்சவன் வேற இருப்பான், தென விதிச்சவன் தேனா இருப்பாங்கிற மாதிரி உன் கூட சேர்ந்துகிட்டு நான் என் பொண்டாட்டியை போட்டு பாடா படுத்துட்டேன். இப்ப கடைசியில என் நிலைமை இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பாக்கல. எப்பா உளுந்த மாவை நல்லா பொங்க பொங்க அரைக்கணும், அப்பதான் இட்லி நல்லா சாஃப்டா வரும். எனக்கு எல்லாம் தெரியும், உன் சுவாலி மண்ணாங்கட்டிய மட்டும் பாரு. வந்துட்டான் சொல்லதுக்கு. பாட்டில்ல சர்பத்தை கலக்கி வைக்கும் போதே நான் இவங்கிட்ட சொன்னேன், வேண்டாம்ல வீணா நம்ம மாட்டிக்கிடுவோம்னு. என்னமோ பெரிய இவன் கணக்க பேசிக்கிட்டு இருந்தான். என்ன செய்ய, அன்னைக்கு இவன் பேச்ச கேட்டதுனால இன்னைக்கு என் நிலைமை இப்படி ஆகி போச்சு. Daddy don't worry, be happy. கேப்பி கேப்பி ஆப்பு வச்சுப்புட்டான். லா லா லா, இப்படி மல்லாக்க படுத்து வானத்தை பாக்குறதுல என்ன ஒரு தனி சுகம். ஏ கிறுக்கா, என் தோள்பட்ட மேல இப்படி சாஞ்சு கிடக்க, என் முதுகெலும்பு உடைச்சு போடாதல. எப்பா எந்திரில முதல்ல, ஒழுங்கா சீக்கிரமா மசாலாவை அற, இல்லன்னு வச்சுக்க. இல்லன்னா என்னப்பா ஆகும்? நீ பண்ணுத வேலைக்கு ஆட்டுக்கல் எடுத்து உன் தலையிலே போட்டுருவோம் பாத்துக்க.
ஐயோ, my daddy is very ஆங்கிரியா இருக்காரு. சாங்கிரி எல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம், உன் வேலையை மட்டும் பாருல. ஆங்கிரி ஜாங்கிரி, என்ன ஒரு ரைமிங் வேர்ட்ஸ். லேய், வாயை மூடிட்டு வேலையை பாக்கியா, இல்லைன்னா ஆட்டோல எடுத்து உன் மண்டையிலேயே போடவல. எப்பா கோவப்படாதப்பா, நான் மசாலா வரைக்கும் நீங்க மாவு அரைங்க. ஆமா, அதத்தானே இவ்வளவு நேரமா செஞ்சுட்டு கிடக்கு. என்னால நீ கெட்ட, உன்னால நான் கெட்டேன். எங்க அப்பாவுக்கும் இப்படி பாடுற திறமை இருக்குன்னு இப்பதானே எனக்கே தெரியுது.
Hey Ramesh, what is this? What are you doing?
ஏய் Shalu, this is அம்மிக்கல் araching masala and this is article my daddy araching மாவு.
இது அம்மிக்கல்லு, அது ஆட்டோலன்னு எனக்கு தெரியாமலா இருக்கு. அம்மா, ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதான் சொன்னோம்ல ஷாலு, I am araching masala, my daddy araching மாவு.
ஐயோ ஐயோ, பக்கத்து வீட்டு கவிதாக்கா சொல்லி தான் நாங்க வந்தோம் பாத்துக்க. உங்க அம்மாவும் உன் பொண்டாட்டியும் தெருவுல கிடந்து சண்டை போட்டாவலாமே.
ஆமா ஷாலு, நீ போட்டு கொடுத்த ஐடியா எல்லாம் தவிடு பொடி ஆயிட்டு பத்துக்க.
என்னது ஐடியா எல்லாம் தவிடு பொடி ஆயிட்டா?
ஆமா ஷாலு, என் பொண்டாட்டிக்கும் எங்க அம்மாவுக்கும் ட்ரிங்க்ஸ் பாட்டில்ல நாங்க சர்பத்து ஊத்தி குடிச்சோம்ல, அது தெரிஞ்சு போச்சு.
அச்சச்சோ.
எம்மாடி, அப்போ என் மவனுக்கு அந்த சர்பத் ஐடியா கொடுத்தது நீதானா?
ஆமா அங்கிள், நான் தான் அந்த ஐடியாவை கொடுத்தேன்.
நினைச்சேன் என் பையன் இவ்வளவு அதிபயங்கர புத்திசாலியா இருக்க மாட்டானேன்னு நான் அப்பமே நினைச்சேன். நான் அப்பமே உஷாரா இருந்திருக்கணும். ஒரு நிமிஷம் என் மவனை நம்பிட்டேன்.
ரமேஷ் அங்கிள், நீயும் இவ்வளவு கஷ்டப்படதை என்னால பார்க்க முடியல.
என்ன பண்றது ஷாலு, எனக்கே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது பத்துக்க. எம்மாடி, தயவு செஞ்சு நீ இங்க இருந்து போயிருமா. இவன் பொண்டாட்டி பார்த்தான்னு வச்சுக்க, அவ்வளவுதான்.
அதுக்கெல்லாம் அங்கிள் எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அதனால நான் உங்க ரெண்டு பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
உதவியா? என்ன ஷாலு?
நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு மசாலாவும் மாவும் அரைக்காண்டா, நான் வேணா எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் எங்க வீட்ல மிக்ஸிலையும் கிரைண்டர்லயும் அரைச்சு கொண்டு தந்துடட்டுமா?
Wow, what a fantastic idea. கஷ்டத்துல இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு உன்ன மாதிரி ஒரு சிநேகிதி எல்லாருக்கும் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு ஒரு சிநேகிதி சிநேகிதி தென்றல் மாதிரி. ஆமல, தென்றல் மாதிரின்னு பாட்டு பாடு. இப்போ உன் பொண்டாட்டி புயலா வர போறா. எனக்கென இருப்பது ஒரு மனசு, அதை உனக்கென தருவதில் வரம் எனக்கு. வரமா வரோம். லேய், உன் பொண்டாட்டி இத பார்த்துட்டு நம்ம ரெண்டு பேருக்கும் வாக்கியரிசி போட போறாள.
என்ன அங்க சத்தம்?
ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா. லேய், என்னெல்லாம் இப்படி போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்க? உன் பொண்டாட்டி வாரால. என்னது போண்டா டீயா? லேய், போண்டாவும் இல்ல டீயும் இல்ல, உன் பொண்டாட்டி வாரால. எம்மாடி, மின்னல் மாதிரி மறைஞ்சு போயிருமா? ஆமா ஷாலு, மின்னல் கணக்க மறைஞ்சு போயிரு. அப்புறம் என் பொண்டாட்டி அடிக்கப்பட்ட அடி ஒவ்வொன்றும் இடி கணக்க விழு எங்களுக்கு.
ஐயோ ரமேஷ், எதுக்கு பயப்படுத?
நான் பயப்படலமா, பயப்படல. உண்மையில எது நடக்குமோ அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு மின்னல் மாதிரி மறைஞ்சு போயிரு, மறைஞ்சு போயிரு, மறைஞ்சு போயிரு.
Okay, we will meet tomorrow.
Tomorrow tomorrow இருந்தா பார்க்கலாம், முதல்ல நீ கிளம்பு.
என்ன பாட்டு சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு?
எம்மாடி மருமோள, அது ஒண்ணு இல்லம்மா, வேலை செஞ்சுட்டு இருக்கோம் பத்தியா, அது களைப்பு தெரியாம இருக்கிறதுக்கு தான் பாட்டு பாடு பாத்துக்க எம்மாவே.
ஏதோ போட்டோக்கு போஸ் கொடுக்க மாதிரி நின்னுட்டு இருக்கீரு.
மேனகா, அது வந்து இங்க யாரும் வரல. அட கிறுக்கா, இவனே காட்டி கொடுத்துருவான் போலுக்க.
என்னது, யாரும் வரலையா?
ஆமா, யாரும் வரல. நான் யார பார்த்தும் பாட்டு பாடல.
சரி இல்லையே.
எம்மாடி, இவன் ஒரு பைத்தியம், கிறுக்கு பிடிச்சிருக்கு போலுக்கு, அதான் ஏதோ உளறிட்டு கிடக்கான். நீ வீட்டுக்குள்ள போமா.
சரிங்க மாமா, நீங்க சொல்லதுனால நான் நம்புவேன்.
ஏல, உன் பொண்டாட்டி ஒண்ணு கூறுகட்ட குக்கர் இல்லல, நீதாம்ல கூறுகட்ட குக்கரு. வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியால, நீ உன் வாயாலேயே எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருவ போலுக்க. எப்பா, நான் எதுவும் உளரல. ஏல, நீ எதுவும் உளரல. ஷாலினி இங்க வந்துட்டு போனான்னு நீ சொல்லி இருப்ப. யாத்தாடி, இனி வாயே திறக்கப்படாது. மசாலாவை சீக்கிரமா அரைப்போம். அம்மியில அரைச்சி வச்சு ஐர மீன் குழம்பு.